வணக்கம், பாலா பாலா பேசுறேங்க. இப்போ மாருதி வேகனாருங்க. மாருதி வேகனார் 2007க்கு 2 ஓனர், எஃப்சி 2028 லைவ்ல இருக்கு. 4 நியூ பிராண்ட் டயருங்க. ஏசி ஒர்க்கிங் ஆகுது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்ல ஒரிஜினல் வண்டி அப்படியே நல்லா இருங்க. இன்ஜின் எல்லாம் நல்லா சுத்தமா இருக்கு. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு. ஆயில் அடிதான் புகை அடிதான் செக் பண்ணிடும். இந்த ஆயில் அடி வண்டி புகை அடிக்கிற வண்டி எல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டோம். ரேஸ் பண்ணுப்பா. நல்லா தெளிவா தெளிவா இருக்குங்க. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. கேஸ் பிளஸ் வந்து பெட்ரோல் ரெண்டுலையும் யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி நல்லா தெளிவா இருக்கு. இன்ஜின் எல்லாம் பாருங்க, நல்லா சுத்தமா இருக்கு. இன்ஜின் நாய்ஸே கேட்கல பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா நீட்டா இருக்கு இன்ஜின். வண்டி பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. கோல்டு கலருங்க வண்டி. 4 நியூ பிராண்ட் டயருங்க. 4மே நியூ பிராண்ட் டயர் தான். இதெல்லாம் பெயிண்ட் ஆகாத வண்டிங்க. இந்த வெயிலுக்கு மட்டும் லைட்டா இங்க ஷேட் ஆயிருக்கும், மற்றபடி வேற எங்கேயும் கிடையாது. வண்டி வந்து தரமா இருக்குங்க. நல்ல லோ மைலேஜ் ஓடி இருக்கு. இன்ஜின் 78,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டாப் எல்லாம் கூட பாருங்க, இன்டீரியர் எல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு பிரமாதமா இருக்கு. சீட் கவர்லாம் நீங்க எதுவும் போட தேவையில்ல. நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கு. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குங்க. மியூசிக் பிளேயரோட இருக்கு. நல்லா தெளிவா இருக்குங்க வண்டி. உள்ளெல்லாம் பாருங்க, அந்த லைட் செட்டிங்லாம் நல்லா பயங்கரமா ஃபிட் பண்ணி வச்சிருக்காரு. கலர் கலரா இருக்கிற மாதிரி நல்லா செலவு பண்ணி நல்லா நீட்டா மெயின்டைன் பண்ணியிருக்காரு வண்டி. எல்லாம் பாருங்க, பயனியர் செட்டு போட்டிருக்காரு. அது நல்ல ஒரு தரமா வண்டி மெயின்டைன் பண்ணியிருக்காருங்க. இன்ஜின் நாய்ஸ் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்க பாருங்க. 78,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. இது வரலுமே நல்லா நீட்டா மெயின்டைன் பண்ணியிருக்காருங்க. நீங்க நேரில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வண்டி வந்து அவ்வளோ ஒரு இதுவாக பிரமாதமா இருக்கு. இன்ஜின் வந்து 100% தெளிவா இருக்கு வண்டி. பாருங்க, அந்த டோர்ல ரெஸ்ட் கிஸ்ட் எல்லாம் அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. மற்ற வண்டியில பார்த்தா இந்த ரெண்டு மாடல்கள்லாம் ஃபுல்லாக ரெஸ்ட் ஆயிட்டு இருக்கும். பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு பாருங்க. நேரில் வந்து பாருங்க. பாலாஸ் எல்லாமே பொங்கல் ஆஃபர்ல தான் போயிட்டு இருக்கு. நிறைய வண்டி கொடுத்துட்டுங்க. பொங்கல் ஆஃபர் போட்டு நிறைய வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இருக்கிற வண்டி என்னென்ன வண்டி வீடியோ பண்ணியிருப்போம். எந்த வண்டி வேணுமோ வாங்க. இந்த பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குங்க. இந்த ரெஸ்ட் கிஸ்ட் அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. எல்லாமே லைவாகவே காமிக்கிறோம் பாருங்க. அந்த டோர்லேருந்து எல்லாமே பாருங்க. ரொம்ப லாங்லேருந்தெல்லாம் வரீங்க. எல்லாம் இருக்கிறது இருக்கபடி சொல்லியிருந்தேங்க, தெளிவாக சொல்லிடுறோம். பாருங்க, எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. அந்த டென்ட்டு கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. லைட்டாக டாப் மட்டும் லைட்டாக ஷேடாக இருக்கும். அந்த வெயிலுக்காக தான். அதுவும் அந்த ஒரிஜினல் குவாலிட்டி கலர் இருக்கனால அப்படியே இருக்குது வண்டி. பாருங்க, எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. உண்மையிலே ஒரு தரமான வண்டிங்க இது. இந்த வண்டி வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி வந்து அப்படியே இருக்கு பாருங்க. இந்த ரெஸ்ட் கிஸ்ட் எதுவுமே இல்லை பாருங்க. நல்லா நீட்டாக இருக்குது. இந்த கம்பெனி பிட்டட் எல்பிஜி கிட்டுங்க இது. பாருங்க, ஸ்டெப்னி கூட அப்படியே யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிருக்காரு. ஃபுல் பட்டன் அப்படியே இருக்கு. ஒரு கம்பெனி அந்த எல்பிஜி கிட்டுங்க இது. இந்த டாப்பெல்லாம் கூட பாருங்க, உள்ள நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக கிளியராக இருக்குங்க.
பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த வண்டியில். 2007க்கு 2 ஓனர், 4 டயருமே நல்லா நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. நீங்கள் எடுத்து இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு அப்படியே ஓட்டிக்கலாங்க. வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. வண்டியுடைய ஃபுல் வியூவாக காமிச்சிடறேன் பாருங்க. எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. கோல்டு கலரில் அட்டகாசமாக இருக்குங்க இந்த வண்டி. ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டியில் பாலாகாசில் கோட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா 1,40,000, 1.50, 1.60 இதெல்லாம் கேட்டிருந்தாங்க. இப்போ பொங்கல் அப்புறம் 1,30,000 ரூபா வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம் இந்த வண்டி. நேரில் வந்து பாருங்கள். நிறைய கஸ்டமர் ஃபோட்டோ கேட்குறீங்க, உங்களுக்காகவே வண்டியினுடைய ஃபுல் வியூ போட்டிருக்கோம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். வண்டி தரமான வண்டிங்க. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க வண்டி. இந்த டீட்டெயில் மறுபடியும் சொல்லியிருப்பாருங்க. 2007க்கு 2 ஓனருங்க. எஃப்சி 2028 வரலாம் லைவ்ல இருக்கு. 4 நியூ பிராண்ட் இருங்க. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. வண்டி நல்லா தரமா இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. 1.40, 1.50, 1.60 இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா 1,30,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்துலாங்க. பார்கெயின் ஆகாதுங்க. இந்த வண்டி நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாருலாம் இருக்கும். நன்றிங்க.